பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைக்கும் வகையில் கூட்டுறவுத்துறை சார்பில் முதல்வர் மருந்தகம் என்ற திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தஞ்சாவூர் சென்றுள்ள முதலமைச்சர் MKStalin அங்குள்ள முதல்வர் மருந்தகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மருந்துகளின் இருப்பு நிலை, வழங்கும் நடைமுறை மற்றும் பொதுமக்கள் வருகை குறித்து மருந்தக பணியாளர்களிடம் அப்போது அவர் கேட்டறிந்தார். முதல்வர் மருந்தகம் திட்டம் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுள்ளதாகவும் அதன் மூலம் பொதுமக்களுக்கு மருத்துவ செலவுகள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் மருந்தக பணியாளர்கள் முதலமைச்சரிடம் தெரிவித்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த முதலமைச்சர் சேவையின் தரத்தை தொடர்ந்து உறுதிப்படுத்துமாறு அறிவுறுத்தினார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ போகுது?
நல்லா போகுது சார். 4 ரூபாய்க்கிட்ட போகுது சார்.
அப்படியா? ஒன்றும் எல்லா மருந்தும் கிடைக்குது இருக்கா?
எல்லா மருந்துமே கிடைக்குது சார்.
ஒன்றும் டிமாண்ட் இருக்கா?
இந்த பிராண்டடு ஜென்ரிக் எல்லாமே கிடைக்குது சார்.
அப்படியா? எப்போ கடை திறக்கிறீங்க? காலையில் எத்தனை மணிக்கு? காலையில் எப்போ திறக்கிறீங்கண்ணா?
காலைல 9 மணிலேருந்து நைட்டு 8:30 வரலும் இருக்குது சார்.
அப்படியா?
பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைக்கும் வகையில் கூட்டுறவுத்துறை சார்பில் முதல்வர் மருந்தகம் என்ற திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தஞ்சாவூர் சென்றுள்ள முதலமைச்சர் MKStalin அங்குள்ள முதல்வர் மருந்தகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மருந்துகளின் இருப்பு நிலை, வழங்கும் நடைமுறை மற்றும் பொதுமக்கள் வருகை குறித்து மருந்தக பணியாளர்களிடம் அப்போது அவர் கேட்டறிந்தார். முதல்வர் மருந்தகம் திட்டம் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுள்ளதாகவும் அதன் மூலம் பொதுமக்களுக்கு மருத்துவ செலவுகள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் மருந்தக பணியாளர்கள் முதலமைச்சரிடம் தெரிவித்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த முதலமைச்சர் சேவையின் தரத்தை தொடர்ந்து உறுதிப்படுத்துமாறு அறிவுறுத்தினார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ போகுது?
நல்லா போகுது சார். 4 ரூபாய்க்கிட்ட போகுது சார்.
அப்படியா? ஒன்றும் எல்லா மருந்தும் கிடைக்குது இருக்கா?
எல்லா மருந்துமே கிடைக்குது சார்.
ஒன்றும் டிமாண்ட் இருக்கா?
இந்த பிராண்டடு ஜென்ரிக் எல்லாமே கிடைக்குது சார்.
அப்படியா? எப்போ கடை திறக்கிறீங்க? காலையில் எத்தனை மணிக்கு? காலையில் எப்போ திறக்கிறீங்கண்ணா?
காலைல 9 மணிலேருந்து நைட்டு 8:30 வரலும் இருக்குது சார்.
அப்படியா?